ஓம் சாந்தி. இருபத்தைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, எல்லையற்ற ஸ்காலர்ஷிப் அடைய வேண்டுமென்றால் ஒரு பாபாவை தவிர வேறு யாருடைய நினைவும் வராமல் இருக்க பயிற்சி செய்யும். கேள்வி: பாபாவினுடையவர்களாக மாறிய பிறகும் கூட மகிழ்ச்சி இல்லை என்றால் அதற்கு காரணம் என்ன? பதில்: ஒன்று, புத்தியின் முழு ஞானம் இல்லை. இரண்டு, பாபாவை யதார்த்தமாக நினைப்பதில்லை. நினைக்காத காரணத்தால் மாயா ஏமாற்றி விடுகிறது. ஆகையால் மகிழ்ச்சி இல்லை. பாபா நம்மை உலகத்திற்கே அதிபதியாக மாற்றுகிறார் என்ற போதை குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இருக்க வேண்டும். அப்போது சதா உல்லாசம் மற்றும் மகிழ்ச்சி இருக்கும். பாபாவின் ஆஸ்திகளாகிய பவித்ரதா, சுகம் மற்றும் சாந்தி போன்றவைகளில் முழுமையாக இருந்தால் மகிழ்ச்சி இருக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி என்றால் நான் ஆத்மா, இது என்னுடைய உடல் என்ற பொருள் குழந்தைகளுக்கு நன்கு தெரியும். இதை நன்கு நினைவு செய்யுங்கள். பகவான் ஆத்மாக்களின் தந்தை நம்மை படிக்க வைக்கிறார். அவர்கள் கிருஷ்ணர் படிக்க வைக்கிறார் என நினைக்கிறார்கள். ஆனால் அவருக்கு பெயர் உருவம் இருக்கிறது அல்லவா? படிக்க வைக்கக்கூடியவர் நிராகார தந்தை ஆவார். ஆத்மா கேட்கிறது, பரமாத்மா சொல்கிறார். இது புதிய விஷயம் அல்லவா? விநாசம் நடக்கத்தான் வேண்டும். ஒன்று விநாச காலத்தில் விபரீத புத்தி, இன்னொன்று விநாச காலத்தில் அன்பு புத்தி. முன்பு ஈஸ்வர் சர்வவியாபி, கல்லிலும் முள்ளிலும் இருக்கிறார் என்று நீங்கள் கூட கூறினீர்கள். இந்த விஷயங்கள் அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாவுடைய விளக்கத்தை கூட நன்கு கூறுகிறார். பிறகு பார்ப்போம். நான் உங்களுக்கு இந்த பிரம்மாவுடைய வாய் மூலமாக கூறுகிறேன். உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கிறேன். பக்தி மார்க்கத்தில் இதற்கு கீதை என பெயர் வைத்து விட்டனர். என்னிடமோ அல்லது உங்களிடமோ கீதை இருக்கிறதா என்ன? படிப்பில் அத்தியாயம், ஸ்லோகன் போன்றவை இருக்கார். நான் குழந்தைகளாகிய உங்களை படிக்க வைக்கிறேன். ஒவ்வொரு கல்பத்திலும் இவ்வாறு தான் படிக்க வைத்து கொண்டே இருப்பேன். எவ்வளவு எளிதான விஷயங்களை புரிய வைக்கிறேன். தன்னை ஆத்மா என்று உணருங்கள். இந்த சரீரம் கூட மண்ணாகிவிடும். ஆத்மா அழிவற்றது. சரீரம் அடிக்கடி எரிந்து கொண்டே இருக்கிறது. ஆத்மா ஒரு உடலை விட்டுவிட்டு இன்னொரு உடலை எடுக்கிறது. நான் ஒரே ஒரு முறைதான் வருகிறேன் என பாபா கூறுகிறார். சிவராத்திரி கூட கொண்டாடுகிறீர்கள் அல்லவா?
சிவபாபா இரவில வருகிறார், ஸ்தூல இரவில வருகிறார். அதனை எல்லாம் நன்றாக புரிய வைக்கிறார். இப்பொழுது நாம் புரிந்து கொண்டோம் அல்லவா? மேலும் சிவபாபாவின் ஞானம் சிறிது கேட்டிருந்தாலும் கூட சொர்க்கத்தில் நிச்சயம் வருவார்கள். பிறகு படிப்புக்கு ஏற்ப பாபாவை நினைப்பதற்கேற்ப உயர்ந்த பதவி பெறுவார்கள். இப்போது அனைவருக்குமே விநாச காலம்தான். விநாச காலத்தில் அன்பு புத்தி உடையவர்கள், பாபாவை தவிர வேறு யாரையும் நினைக்காதவர்கள் உயர்ந்த பதவி பெறுகிறார்கள். இதற்குத்தான் எல்லைய தவிர எல்லையற்ற ஸ்காலர்ஷிப் என்று பெயர். இதில் தான் ரேஸ் செய்ய வேண்டும். வரதானம். சுத்த சங்கல்பங்களின் முற்றுகை மூலம் பாதுகாப்பை அனுபவம் செய்யக்கூடிய மற்றும் செய்விக்கக்கூடிய சக்திசாலி ஆத்மாவுக. ஸ்லோகன். யாருக்கு நேரடியாக பகவான் மூலம் பாலனை, படிப்பு மற்றும் சிரேஷ்ட வாழ்க்கைக்கான ஸ்ரீமத் கிடைக்கிறதோ அவர்தாம் அனைவரை விடவும் சிரேஷ்ட பாக்கியவான் ஆவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா எத்தனையோ முரளியில் கூறியிருக்கிறார், ஆத்மாவை பற்றி சரியான விளக்கம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. அதை பற்றி மறுபடியும் இன்றைய முரளியில் கூட சொல்கிறார். புது குழந்தைகளும் வருகின்றனர். பழைய குழந்தைகளில் கூட சிலர் நன்கு புரிந்து கொள்ளவில்லை. மீண்டும் கேட்டு புரிந்து கொள்வோம். ஆத்மா அழிவற்றது, சரீரம் அழியக்கூடியது. ஆத்மா ஒருபோதும் தேய்வதோ பெரியதாவதோ கிடையாது என்பதெல்லாம் புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. இது மிகச்சிறிய ஆத்மா. இவ்வளவு சிறிய ஆத்மாதான் ஐம்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து நடிக்கிறது. ஆத்மாதான் சரீரத்தை இயக்குகிறது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை படிக்க வைக்கிறார். எனவே உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி கிடைக்கும். ஆத்மாதான் படித்து பதவி அடைகிறது. ஆத்மாவை யாரும் பார்க்க முடியாது. ஆத்மா எப்படி இருக்கிறது, எங்கிருந்து வருகிறது என்பதை தெரிந்து கொள்ள மிகவும் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் தெரியவில்லை. ஒருவேளை யாராவது பார்த்தால் கூட புரிந்து கொள்ள முடியாது. ஆத்மாதான் சரீரத்தில் வசிக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். ஆத்மா தனி, உடல் தனியாகும். ஆத்மா சிறியது பெரியதாவது கிடையாது. உடல் தான் சிறியதிலிருந்து பெரியதாகிறது. ஆத்மாதான் பதீதமாகவும் பாவனமாகவும் மாறுகிறது. ஆத்மாதான் பதீதாத்மாக்களை பாவனமாக்கக்கூடிய தந்தையே வாருங்கள் என தந்தையை அழைக்கிறது.
அனைத்து ஆத்மாக்களும் மணப்பெண்கள், சீதைகள். அவர் ராம், அவரே மணவாளன் என்பதை புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அனைவரையும் மணவாளன் என்று கூறிவிட்டனர். இப்போது மணவாளன் அனைவருக்குள்ளும் பிரவேசிப்பாரா? இது நடக்காது. இவ்வாறு புத்தியில் தவறான ஞானம் உள்ள காரணத்தால் கீழே விழுந்து கொண்டே வந்துள்ளனர். ஏனென்றால் மிகவும் நிந்திக்கிறார்கள், பாவம் செய்கிறார்கள், இகழ்ந்துள்ளார்கள். பாபாவிற்குத்தான் நிறைய நிந்தனை செய்துள்ளார்கள். குழந்தைகள் தந்தையை நிந்திப்பார்களா என்ன? ஆனால் இன்று கேட்டு போய் இருக்கிறார்கள். தந்தையை நினை நிந்தனை செய்கிற செய்கிறார்கள். இவர் எல்லையற்ற தந்தை. ஆத்மாதான் எல்லையற்ற தந்தையை நிந்தனை செய்கிறது. பாபா, தாங்கள் மீன் அவதாரம், ஆமை அவதாரம் எடுக்கிறீர்கள் என்று கூறியுள்ளது. ராணிகளை துரத்தி சென்றார், வெண்ணையை திருடிச் சென்றார் என கிருஷ்ணரை கூட நிந்தனை செய்துள்ளனர். வெண்ணையை திருட வேண்டும் என்ற அவசியம் அவருக்கு என்ன இருக்கிறது? எவ்வளவு புத்தி தமோ பிரதானமாக இருக்கிறது பாருங்கள். நான் வந்து உங்களை தூய்மை ஆக்குவதற்காக மிகவும் எளிய வழிகளை கூறுகிறேன் என்ற முற்றிலும் ஆத்மாவுடைய விளக்கத்தை தெளிவாக கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா ஏன் சங்கம யுகத்தில் வருகிறார்? அதற்கான விளக்கத்தை அவரே கூறுகின்றார் பாருங்கள். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு தந்தையே வந்து நான் ஒரே ஒரு முறைதான் புருஷோத்தம சங்கம யுகத்தில் வருகிறேன், நான் ஒவ்வொரு யுகத்திலும் வருவதில்லை என தனது அறிமுகத்தை அளிக்கிறார். கல்பத்தில் சங்கம யுகத்தில் தான் வருகிறேன். கல்பத்தில் சங்கம யுகத்தில் ஏன் வருகிறேன்? ஏனென்றால் நரகத்தை சொர்க்கமாக மாற்றுகிறேன். ஒவ்வொரு ஐயாயிரம் வருடத்திற்கு பிறகும் வருகிறேன். நிறைய குழந்தைகள் பாபா எங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை, உற்சாகம் இல்லை என எழுதுகிறார்கள். அட, பாபா உங்களை உலகத்திற்கே அதிபதியாக மாற்றுகிறார். இப்படிப்பட்ட தந்தையை நினைவு செய்து நீங்கள் மகிழ்ச்சி அடையவில்லையா? நீங்கள் முழுமையாக நினைப்பதில்லை, எனவேதான் மகிழ்ச்சி நிலையாக இருப்பதில்லை. பதிதமாக மாற்றக்கூடிய கணவரை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறீர்கள். பாபா டபுள் கிரீடம் உடையவராக மாற்றுகிறார். அவரை நினைத்து மகிழ்ச்சி ஏற்படவில்லையா? பாபாவின் குழந்தையாக இருக்கிறீர்கள், இருப்பினும் மகிழ்ச்சி இல்லை என கூறுகிறீர்கள். முழுமையாக ஞானம் புத்தியில் இல்லை, நினைவு செய்வதில்லை. ஆகவே மாயை முழுமையாக உங்களை ஏமாற்றுகிறது. குழந்தைகளுக்கு எவ்வளவு நன்றாக புரிய வைக்கிறார். கல்ப கல்பமாக நான் வந்து புரிய வைக்கின்றேன்.
அப்பொழுது கூட கல் புத்தியாக மாறியுள்ள உங்களை தங்க புத்தியாக மாற்றுகிறேன். நாலெட்ஜ்ஃபுல் தந்தை வந்து நான் ஞானத்தை கொடுக்கிறேன். அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் நிறைந்திருக்கிறார், தூய்மையில் நிறைந்திருக்கிறார், அன்பில் நிறைந்திருக்கிறார். ஞானத்தின் கடல், சுகக்கடல், அன்புக்கடல் அல்லவா? இப்படிப்பட்ட தந்தையிடம் இருந்து உங்களுக்கு இந்த சொத்து கிடைக்கிறது. இவ்வாறு மாறுவதற்காக நீங்கள் இங்கு வருகிறீர்கள். மற்றபடியே அந்த சத்சங்கம் அனைத்தும் பக்தி மார்க்கமாகும். அதில் குறிக்கோள் எதுவுமே கிடையாது. இதற்கு கீதா பாடசாலை என்று பெயர். வேத பாடசாலை கிடையாது. கீதையின் மூலமாக நரனிலிருந்து நாராயணன் ஆகிறீர்கள். நிச்சயம் பாபா தான் மாற்றுவார் அல்லவா? மனிதர்கள் மனிதர்களை தேவதையாக மாற்ற முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு: ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள். இதில் உள்ள முக்கிய கருத்து, பக்தர்களுக்கு சர்வ பிராப்தியின் அனுபவம் செய்விப்பதற்கான ஆதாரம் ஆசைகள் அறியாத நிலை ஸ்திதியாகும். எப்பொழுது தனக்குள் ஆசைகள் அறியாத நிலை வந்து விடுகிறதோ அப்பொழுது மற்ற ஆத்மாக்களின் ஆசைகளை பூரணமாக செய்ய முடியும். எந்த ஒரு ஆசையும் தனக்குள் வைக்காதீர்கள். எந்த ஒரு ஆசையையும் தனக்கென்று இருக்கக்கூடாது. ஆனால் அதற்கு பதிலாக மற்றவர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருத்தல் வேண்டும். அப்பொழுது தானாகவே தான் சம்பன்னமாகிவிடலாம். ஓம் சாந்தி.
இனிமையிலும் இனிமை என் தந்தை சிவனே, எளிமையிலும் எளிமை அவர் காட்டும் வழிதானே. இனிமையிலும் இனிமை என் தந்தை சிவனே, எளிமையிலும் எளிமை அவர் காட்டும் வழிதானே. அழகிலும் அழகே அவர் ஜோதி ஸ்வரூபமே, அழகிலும் அழகே அவர் ஜோதி ஸ்வரூபமே. ஆனந்த சாகரமே ஞான சாகரமே. இனிமையிலும் இனிமை என் தந்தை சிவனே, எளிமையிலும் எளிமை அவர் காட்டும் வழிதானே. இனிமையிலும் இனிமை என் தந்தை சிவனே. பால் போல் உன் மனதை செய்துவிடு, தேன் போல் இனிமையாய் இருந்துவிடு. பால் போல் உன் மனதை செய்துவிடு, தேன் போல் இனிமையாய் இருந்துவிடு. பூப்பழம் நம்மை கேட்கவில்லை, பூ போல் மென்மையாய் இருந்துவிடு. பூப்பழம் நம்மை கேட்கவில்லை, பூ போல் மென்மையாய் இருந்துவிடு. இனிமையிலும் இனிமை என் தந்தை சிவனே, எளிமையிலும் எளிமை அவர் காட்டும் வழிதானே. இனிமையிலும் இனிமை என் தந்தை சிவனே. சங்கம யுகத்தில் வருபவன் நான் என்றார், பற்றிவிடு அவரை பிந்து சொரூபமாய். சங்கம யுகத்தில் வருபவன் நான் என்றார், பற்றிவிடு அவரை பிந்து சொரூபமாய். எண்ணற்ற உருவிலே வந்திடும் மாயை எரித்தே விடுவாய் யோகத்தினாலே. எண்ணற்ற உருவிலே வந்திடும் மாயை எரித்தே விடுவாய் யோகத்தினாலே. இனிமையிலும் இனிமை என் தந்தை சிவனே, எளிமையிலும் எளிமை அவர் காட்டும் வழிதானே. அழகிலும் அழகு அவர் ஜோதி ஸ்வரூபமே, ஆனந்த சாகரமே ஞான இனிமையிலும் இனிமை என் தந்தை சிவனே, எளிமையிலும் எளிமை அவர் காட்டும் வழிதானே. இனிமையிலும் இனிமை என் தந்தை சிவனே.